ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பூண்டு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். கிராமத்து ஸ்டைலில் மசாலாலாம் வறுத்து அரைச்சிட்டு முட்டையை உடச்சி ஊற்றி பூண்டு குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்துருக்கிறீங்கன்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மண் சட்டியில் செய்ய போகிறோம். மண் சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் குழம்பு தாளிக்கிறதுக்கு. கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் உரிச்சிட்டு அப்படியே முழுசு முழுசாக சேர்த்துருக்குறேன். அது கூட பூண்டு பல்லுமே நான் நிறையா தான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு பூண்டு இருக்கும், அதையும் உரிச்சிட்டு சேர்த்துடலாம். பூண்டு குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்ல பூண்டை வந்து இப்போ நம்ம வதக்கி விட்டுடலாம். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். பூண்டு வந்து நல்லா எண்ணெயிலே வேகணும். சின்ன வெங்காயம் வெந்து அப்படியே உடஞ்சி வந்துடும். பூண்டு நல்லா கலர் மாறி வெந்து வரட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மிளகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட ஜீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 அளவுக்கு பூண்டு வந்து உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஏதாவது ஒரு ரீஃபண்ட் ஆயிலோ கடலை எண்ணெய் ஏதாவது சேர்த்து கூட நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே குழம்புக்கு தேவையான மிளகாய் தூள் நம்ம சேர்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். மல்லி ஜீரகத்தூள் குழம்பு தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே மசாலா தூளை நம்ம வறுத்து விட்டுடலாம். நல்லா மசாலா வந்து மணம் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கிறணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வறுபட்டுருச்சு. இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை இறக்கி வச்சுருங்க. இப்போது பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு தக்காளியும் நான் அரைச்சிருக்கேன். அந்த அரைச்ச தக்காளி இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாடை போகிற அளவுக்கு இது ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளிலேயும் பச்சை வாடை போயிடுச்சு. பூண்டு வெங்காயமும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். மசாலா பேஸ்ட்டு சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து மசாலா வறுத்து தான் அரைச்சிருக்கிறோம். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 50 கிராம் அளவுக்கு புளிக்கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த புளிக்கரைசலையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணும்னு பார்த்துட்டு மிக்சி ஜார்லாம் தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா நம்ம கொதிக்க விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு திக்காக இருக்குது. நம்ம வந்து காய்கறி எதுவுமே சேர்க்கலை, சின்ன வெங்காயம் பூண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இதுவே நம்ம குழம்புக்கு போதுன்னா அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து இது கூட முட்டையை உடச்சி ஊற்றி சேர்க்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு 3 முட்டையை இது போல் கிண்ணத்தில் உடச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து வெயில் நேரம், முட்டையெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால் உடச்சி ஊற்றிட்டு செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குழம்புல ஊற்றிக்கலாம். நம்ம இந்த குழம்புல சேர்த்துருக்கிற பூண்டும் பார்த்திங்கன்னா நாட்டு பூண்டு சேர்த்துருக்குறோம். பொதுவாக பெரிய பெரிய பூண்டாக இருக்கிறதுல பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு காரம் இருக்காது. இது போல் பொடிசாக இருக்கிற பூண்டு சேர்த்திங்கன்னா தான் நல்லா பூண்டு வந்து காரசாரமாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ முட்டையை ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. முட்டை ஊற்றின உடனே கரண்டியை போட்டு கலந்து விட்டிங்கன்னா முட்டை வந்து உடஞ்சி போயிடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் இது போல் எடுத்து விட்டிங்கன்னா முட்டை வந்து தனித்தனியாக பீஸ் பீஸாக நமக்கு கிடைக்கும். தொட்டு சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு வந்து பூண்டு முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக இது மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா இந்த மண் சட்டியில் இருக்கிற சூட்டுக்கே பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ பூண்டு குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை கிடச்சிச்சின்னா சேர்த்துக்கோங்க, இன்னுமே ஆரோக்கியமாக இருக்கும். தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு இந்த குழம்பு வச்சு கொடுங்க, நல்லா தாய்ப்பால் சுரக்கும், உடல் கழிவுகளையும் வெளியேற்றும். அதே போல் ஏஜ் அட்டன் பண்ண பெண் குழந்தைகளுக்கும் இந்த குழம்பு வச்சு கொடுங்க. தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சமாக காரத்தை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த காரம் அந்த மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து நம்ம ஃப்ரிட்ஜிலே வைக்க தேவையில்லை, வெளியிலே வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி 3 நாள் வரைக்கும் கூட நம்ம வச்சு சாப்பிடலாம். நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். மறுநாள் நல்லா சுண்ட வச்சு இந்த வெயிலுக்கு பழைய சாதம் தயிர் சாதத்து கூட தொட்டு சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா சுவையோடும் சத்தும் நிறைந்த கிராமத்து ஸ்டைலில் மசாலா வறுத்து அரைச்ச பூண்டு முட்டை உடச்சி ஊற்றின குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.